பொருள் அதை வாங்கிட்டு தான் ஓயால கொடுங்க.
நிறுத்துங்க. நல்லா ஊதி ஊதி விளையாடட்டும்.
ஏன்னா நிறுத்துகிறவன் நிறுத்துங்கிறான்டா. என்ன
ஓய்
காலையில் வேலை சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும்.
பொன்னாக்கும்.
என்ன புண்ணாக்குமா?
ஏ பொன்னாக்கும்.
காண புண்ட
ஏய்
நீ தான் வரியா? சிறப்பா போச்சு. அதனால் மண்ணை பொன்னாக்கும் விவசாய பெருங்குடி மக்களே, இன்னும் வந்தவங்களே வராதவங்களே,
பொன்னாக்கும் பெருங்குடி மக்களே, ஏ ஏ என்ன என்ன
யா என்ன கடல் என்ன
ஏன் நீதானே கேட்ட?
மாண்ட புண்ட.
ஏய் வந்தீங்களா வராங்களா என்னடா?
கூத்து பார்க்க வந்தவங்களே வராதவங்களே,
சரி சரி.
என்ன
ஓய்
போட்டவங்களே போடாதவங்களே.
ஏய் என்ன என்ன?
என்ன என்ன கள்ள தூக்கி தலைமேலியா?
ஆமா, தலைமையில போடு, அவங்க சாப்பிட்டோம்.
என்ன
வடத்தாயலி கூத்து பார்க்க இடம் போட்டவங்களே போடாதவங்களே, இன்னும் விட்டவங்களே விடாதவங்களே,
சரி சரி.
எதுல எதுலைங்க?
வாயா குழாயில.
அருமையா இருக்கு. அதுக்கு என்ன அப்படியே வெய்ய காலத்துக்கு.
ஏய், இன்னும் ஒவ்வொரு கோயிலுக்கு கூத்து விட்டவங்க விடாதவங்க விட்ட போறவங்க இந்த கூத்து பார்க்க வந்துக்கிறாங்க. அதனால விட்டவங்களா விடாதவங்களா என்ன? என்ன ஸ்ரீ பச்சியம்மன் நாடக நாடக சபா குழுவின் சார்பாக கோமாளி முத்தான முதற்கண் வணக்கம். ஏன் அம்மா வச்சு விட்டு போயிட்டீங்க? நான் ஒருத்தனே பேசிட்டு இருக்கிறேன். என்ன கேட்க ஒரு வார சொல்லுமா? வர சொல்லு.
நான் வந்துட்டே இருக்கிற பாரு.
வாங்க வாங்க, வா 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 வா.
வாங்க தாயல் அப்படி.
ஏ சண்டால சண்டாலா, இதெல்லாம் சுரட்டு பாம்பு புரியாட்டம்.
ஏய் சுண்ணாம்பு இல்ல,
எங்கடா பிடிச்சின்னு சாட்டு? டே அப்பா,
ஏ இதெல்லாம் நான் தயாரிச்சது.
திருச்சியால வர சொல்லலாமா?
ஒரு நிமிஷம் கூட இதை பாரு, கலந்த புள்ளோட.
டாக்டர் திருச்சியால வர சொல்லலாமா?
ஆ, திருச்சியில வர சொல்லு.
அவர் வரமாட்டாரு, அவர் இதுக்கெல்லாம் வரவே மாட்டாரு.
வரமாட்டாரு.
ஆமா.
இந்த இவரே தான். ஆ, நான் தான் காணும், நான் தான் காணுமா?
ஏய் தாட்டை தெரிஞ்சது அவர்தாயா?
நீ தான் திருச்சி விட்டியா?
நான் தான் தயார் பண்ணது, நான் தான்.
நீதான் எவ்வளவோ இருக்கலாம், ஆனா இந்த மாதிரி சாட்டு யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க.
ஆமாம், எங்கேயுமே இந்தியாவில் எங்கேயும் பார்த்ததில்ல,
எந்த சட்லியுமே கிடையாது.
இந்தியாவில் நான் பார்த்ததே இல்லை.
பார்த்ததில்ல.
இருந்தாலும் ரொம்ப நன்றி.
ஆ
ஏன்னா தான் அடி வரைக்கும் இருக்குது.
அடி வரையாம இருக்கு.
ஆமா
அடி பளிச்சு பளிச்சுன்னு இருக்கு.
அட்டு
ஆமா, இந்த மண்டை பொண்டை கம்மனுக்கு சொல்லு.
நீ கம்மி இருப்பா. பளிச்சு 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 பளிச்சுன்னு அடிக்கும்.
ஆறு பறிச்சு காமிக்கிறதுக்கு
இல்லைப்பா, டிமி டிமி டிமின்னு கேட்கும்.
என்ன வேணும்? இலவா விழுந்து போச்சு.
இல்லைப்பா, சாட்டை அடிச்சு சாட்டில் அடிச்சா டிமி டிமிர் கேட்கும்.
ஆ ஆ
ஆமாம், அந்த மாதிரி சவுண்டு வரும்.
சரி, மிக்க நன்றி.
ஆ சரி
சாட்டு ரொம்ப நன்றி. அப்படி உட்காருங்க, நான் மறுபடியும் கூப்பிடுவேன்.
சரி சரி.
சரி ரைட்.
அவர் வரமாட்டார், இதுக்கு மேல வரமாட்டார்.
நான் கூப்பிட்ட அவரு அப்படி வேற யாரு கூப்பிட்டாலும் வர மாட்டாரு.
ஏய் ஐயா, என்ன கீழே கொடுத்தா மேல கொடுக்குறேன், மேல கொடுத்தா கீழே கொடுக்குறேன்.
ஓய், ஆமா கீழே கொடுக்குறேன். ஆ ரெண்டுக்கு சேராம உன்னை ஓம்பவா கொடுத்தேன்.
என்ன ஐயா மரியாதை? ஆ நடுவில் கொடுக்குறேன். யார வச்சு யார போய் யார போய் யாரடா போய்
பாட்டு வராது போடு, அவ்வளவுதானா? அப்படி இதில் தானே உங்க ஆயா உன்னை விட்டு ஓடி போயிட்டா.
யார யார் ஆயாவ யார் ஆயாவ?
சாத்தன டேய், வந்தது வராத பண்ணீங்க.
ஏய் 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 ஏய், நான் உன்னை கடிக்கிறியே.
பணம் கொடுத்தேன், எதுக்கும் சேராம நாய் புண்டை அடிக்கிறியே, கிடக்குறியே.
ஆ ஏ ஏயா, எங்க ஊருக்கு புதுசா வந்தாக்கா மரியாதையா கூப்பிடணும்.
ஏன் ஏன்? ஆ மரியாதை கூப்பிடணும். கூப்பிட்டுமா?
கூப்பிடு.
வா கண்ணு, வணக்கம் கண்ணு.
வணக்கம் கண்ணு.
அந்தாண்ட பாரு, இந்தாண்ட பாரு.
ஐயா, ஏ யாரா போய் யாரா போலாம்?
அடே உங்க அம்மால வாக்க. ஏ அவனை கேட்கறேன்டா.
ஐயா, இன்னொன்னு போறதா நாளைக்கு வர வேண்டாமா?
ஆறு போடுன்ற அந்த ரோட்டு ஓரத்தில் கை புல்னாச்சு போடு.
ஏய் ஏய் ஐயா, கண்ணு கண்ணுங்கிறிய.
ஓய், ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, இல்ல கோழி கண்ணா, கொக்கு கண்ணா, இல்ல நரி கண்ணா?
ஆ எல்லாம் அடிச்சு ஆள் சேர்த்து போயிடணும்.
யாருக்கு யாரா கண்ணு?
ஆ ஆ கண்ணு இல்ல.
யாருக்கு யாரா கண்ணு?
வா தாத்தா, வணக்கம் தாத்தா.
தாராக்கு தாத்தா.
ஏ டே டே டே.
ஐயா,
ஓ தாத்தா தாத்தா, ஓ தாத்தா.
ஏய் தாத்தாங்கிறிய.
ஆ
உங்க பாட்டியால கட்டிருக்கிறனா
பாட்டியால பார்த்துருப்பனா?
பாத்துருக்கா?
இல்லை ஒரு நாள் ஓத்துருப்பனா?
இல்ல உங்க அம்மால பெத்திருக்கிறனா?
இல்லை உங்க அம்மால ஓத்துருக்கனா?
ஏய் பெத்திருக்கிறனா?
கேட்கிற.
இல்ல உங்க அப்பனை பெத்தனா?
ஆ
யாருக்கு யாரா தாத்தா?
அதுவா
பாரு, அதுக்கு இன்னும் இன்னொரு ஆள் வச்சிருக்கிறேன்.
வாய்ச்சல் இருந்தாலையும்
வாடப்பா.
விட்டு வரட்டும்.
ஏய், யார பாத்திர யார பார்த்தா தாத்தாங்கிற?
வாங்க.
ஏய், ஏடா அவரை பார்த்தா உனக்கு கிழவு மாதிரி தெரியுதாடா? ஏடா முழிக்கிற? ஏடா ஏடா முழிக்கிற?
ஏ அப்பா, மூஞ்சி இருட்டு விடாத வச்சிருந்தாலும் அட்டி சேனார் கிளப்புறான்டா.
ஏடா
அடே உங்க அக்கா புண்ட மேல வாங்க.
கூத்து வேணா புண்டை வேணா போங்கடப்பா. ஏன் இந்த அடி அடிக்கிறான் டேய்.
வணங்க. யார பாத்திர யார பாத்திர பெரியப்பாங்கிற? உங்க அப்பா உங்க உங்க அம்மாளுக்கு பெரியவனா?
சித்தப்பா,
யார பார்த்தா சித்தப்பாங்கிற? யார பார்த்தா சித்தப்பாங்கிற?
மாமா, உங்க அக்கா புண்டை.
யார பார்த்தா? யார் மாமன்?
ஓய்,
ஏ பொழுதுக்கு லொட்டு லொட்டு அடிச்சுட்டு எப்படா உள்ள தூங்குறது? அந்த ஆளு கூப்பிட்டு
இங்க வெளிய வா.
ஏய் இது எடுத்துக்கோ.
ஏய், மாமனும் கிடையாது, சித்தப்பனும் கிடையாது, பெரியப்பனும் கிடையாது.
ஓய் வா சகலா.
யார பார்த்தா என்ன ரெண்டு பேரும் என்ன ஒரு வீட்டுல பொண்ணு எடுத்துக்கிறான்?
ஏ
ஏ மணி எப்படா இருக்குது?
டீலி அடிக்கிறான். ஓய், நல்லா நாய் ஓத்தா படிக்குது,
ஏய், நாயத்தப்படி இருக்குதுன்னு சொல்லு.
காலையில மாத்திர முழிச்சு
நாயத்தை படிக்குது. எப்படி விட்டாலும் படிக்கல, இப்படி விடு பார்க்கலாமா? வா சித்தப்பா.
யார பார்த்தா சித்தப்பன்? யார சித்தப்பன்? ஏ பாப்பா துட்டு பையா, அடி வாங்கிட்டு போக போகாம இருக்க மாட்டேன்.
ஏ கரு கருவண்டு மாவரியா பாரு, நீ இன்னும் கொஞ்ச நேரம் சாப்பிடுவ. அண்ணா இவன் அண்ணா விட அடிக்கிறான், தமிழ் விட அடிக்கிறான்.
ஓய்
என்னப்பா திடீர் திடீர்னு எப்படி விடாத அடிக்கிறான்.
ஏய் வண்டி சாப்பிட்றா.
இவன் கிட்டும் விடிய விட அடிக்க போயிடானா அப்படி அமத்து.
ஏய் ஏழு ஏழு அண்ணா வருஷம் என்ன நடந்துட்டு இருக்குது?
ஓய், ஆ வருஷம் என்ன ராஜமா நடந்துட்டு இருக்குது.
ஆ நாசமா நடந்துட்டு இருக்குதா? ஏய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
ஆ நாளை
இங்கிருந்து இப்படி நீவுனா அமெரிக்காவில பார்க்கலாம்.
ஆ ஆ என்ன ஓடு படமா இல்ல கேக்குற படமான?
இல்லரா என்ன நடக்குது இங்கிருந்தே பார்க்கலாம்.
ஆ
எல்லாம் நவீனமான காலம், எல்லாமே இன்டர்நெட் தான், பட்டன் சிஸ்டம்.
சரி. ஆ ஆ ஆ
காலத்தை போக்க வழி மதிப்பு மரியாதையா வச்சு கூப்பிடுறா.
அப்படி கூப்பிடணும்.
ஆமா.
அப்படி நில்லு.
ஆ
அண்ணா, உன்னை மதிப்பா கூப்பிடணும்.
ஓய், ஆமா.
அந்த சாட்டை என் கையில் கொடு. சிறப்பா போச்சு.
ஆ அப்படி
கொடுத்துட்டியா? ஒரு துண்டை வாங்கி இடுப்புல கட்டியா வேண்டாமா?
ஏண்டா
ஏய், உன்னாட்டு இருபத்தேழு மணி வந்தா கூட என்ன ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
அத்தானே
கட்டுறானா கட்டுறானா கட்டுறா.
அதெல்லாம் அது விளைஞ்சு கட்டுறா விட்டுறா.
ஏ தம்பி, இங்க வா.
ஆ டாப் காய்ச்சி போச்சு.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
முப்பது வருஷம் ஆகுது.
அது தெரியும் என்னோட மேற்நாள் நீ
ஆமா.
கட்டுனா கட்ட மாட்டல. மரியாதை கூப்பிட்டுமா?
கூப்பிடுறா கூப்பிடு.
கூப்பிட்டா வாடா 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 கேடம்.
சபா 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 சபா. எனக்கு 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 எனக்கு
கையை நீட்டாதடா. ஏய் நின்றானா படகன்னு வந்து நிக்கணும்.
என்ன அத்திராம்பட்டியிலேயே யாரையும் ஜெயிக்க முடியாது, யாராலையும் ஜெயிக்க
யாரு
ஓய் அப்பா,
முடியாது.
ஏ எந்திரா மேல. இல்ல என்ன
ஏண்டா
என்ன உக்காரு உனக்கு? ஏய் என்ன?
ஏய்
ஏன்டா உனக்கு என்னடா நான் பாவம் பண்ணேன்?
கைய ஓங்கடாத உட்காந்துக்கிற அப்படியே.
தூங்கி இருந்தவன் எதுல கூட்டு வந்த?
அப்ப நீ தூங்குறதுக்கு தான் வந்த.
இன்னொரு ஆள் இருக்குது மணி.
ஆமா அவனையும் கூப்பிடு. அப்ப நீ தூங்குறது தான் வந்த.
டேய் இல்ல இருடா.
யாரு அந்த ஆளு கூப்பிடு.
டேய் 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 வாடா. டேய் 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 ஓ டேய் கண்டானோட டேய் டேய்
வராம மாமா. அதில் அடி மரியாதை.
ஏன்டா டேய் ஏடா செவனேன்னு தூங்கினது எதுல கூட்டு வந்த?
ஏய்
ஏடா
என்ன பத்தல?
ஓய் பத்தலையா?
நீ கொலைய முடிட்டு உக்காரியா?
டேய் என்னை வெளியே கூப்பிட்டா நல்லா இருக்காது.
வா. நீ எதுக்கு நீ வந்த? எதுக்கு தேவலாம் என்ன அடிச்சு நீ?
ஏன்னா நீ தானே என்ன
நான் கூப்பிடுவேன், நான் கூப்பிடுவேன்.
பார்க்கலாமா பார்க்கலாமா?
ஆண்டி சொல்லுவான்,
தாச்சனுக்கு எங்கடா போச்சுங்கிறியா?
ஆண்டி சொல்லுவான்.
நான் வீட்டுக்கு போறேன்னா.
வா சரி வா.
அண்ணா யோ, நாங்கெல்லாம் ஒரு நட்டு வந்தார்.
ஓய் கொத்தகைக்கு எவ்வளோ வர்றீங்க, வாடகைக்கு எவ்வளோ வர்றீங்க?
ஏன்னா நல்ல பெயரா இல்லப்பா, நாங்கெல்லாம் கிராமிய தெரு கூத்தாடிகள்.
ஆ ஆ ஓ தெருவில் சூத்தாட்டுருவீங்க.
ஏன் தெருவில் கூத்தாடுறோம், நீ வந்து பார்த்துட்டு இரு.
ஆ ஓய்
ஏய், விடிய விடிய மன கவலையை பார்க்கக்கூடிய கலை கூத்தாடிகளப்பா.
ஆ அதான் உங்க மேலே கேஸ் போடாம இருக்கிறாங்க.
ஏன்?
கிளவி ஓக்கிறீங்களே.
ஏய், அப்படி அப்படி இல்லை, நாங்கெல்லாம் ஒரு நாடகம் இருப்பா.
ஆ ஓ விடிய விடிய கவலையை போக்கக்கூடிய கலை கூத்தாடிகள்.
ஆமா.
ஒரு மாமியார் சண்டை, மருமக சண்டை, வீட்டு சண்டை, காட்டு சண்டை, வீட்டு சண்டை, இந்த மாதிரி இருந்தால் அங்க இருக்கும் கவலையை இந்த மாதிரி தெருக்கூத்தை பார்த்தால் அந்த தெரு இந்த தெருக்கூத்தை பார்த்து தன் மனம் மன மனத்தில் இருக்க மனதில் இருக்க கவலை போக்கும் கலை கூத்தாடிகள் சொல்ற.
ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆமா.
இன்னைக்கு வந்துள்ள காரணம் என்ன?
அண்ணா, இந்த நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரும்புகளை திறந்த அழகு பொன்னாடு.
ஆ ஆ ஆ கைதரமா தான் வச்சாட்டேன்.
பொன்னாடு என்றால் நாட்டினுடைய பெயர் என்ன?
ஆ இந்த ஊர் பேரு, இந்த ஊர் பேரு கூத்தார ஊர் தான்.
அண்ணா, கச்சிப்பள்ளி மாநகரம் என்றால் தேனோடு பிறந்த மச்சி மாநகரமாகும்.
ஆ ஆ
இந்த மச்சி மாநகரத்தில் எழுதனுடைய கொண்டன் கொடுத்தில ஈரத்தாட்டை பம்பை சுக்குமந்தடி வாயுக்கணை தேயுக்கணை வருணக்கணை இந்திரகணை மந்திரகணை அரிக கஜகணை பிண்டி பாடச்சக்கர தோபாரக்கர் ஈட்டி சொல்கத்தி புகழத்தக்க அன்ன கொடி ஆராய்ச்சி மணி தாரை தப்பட்டை புஸ்தகம் நூல் அகவிருது குலவிருது போன்ற முப்பத்தி ரெண்டு விருதுகளோடு பிறந்த அக்கினியில் பிறந்த அதிவீர வணிகர்களும் நெருப்பிலே பிறந்த நீலவர்ண வணிகர்களும் அனைவர்களும் ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து செல்லியம்மனுக்காக வேண்டி ஓரிரவு தெருக்கூத்து நாடகத்தை வைத்திருக்கிறார்.
ஆ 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 வைத்துள்ள நாடகத்தின் பெயர்?
இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் அதாவது மகாபாரதம் கிடையாது, கந்த புராணம் கிடையாது, அதாவது சிவபுராணம் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
இது ஒரு குடும்ப சித்திர கதை.
ஓ, குடும்பத்தில் எப்படி நடக்கணும், எப்படியாப்பட்ட விஷயம், இது ஒரு குடும்ப சித்திரகரை.
அதாவது சிலப்பதிகாரத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய அதாவது மாதங்கி பரி இல்லையே கோவலன் திருக்கல்யாணம்.
ஆ ஆ மாதகி பரி மாதகி பரி இல்லை என்றால் கோவலன் திருக்கல்யாணம்.
ஆமாண்ணா
இன்னைக்கு கோவலன் கல்யாணம் நடக்குது, அதான் கூத்து.
ஆமாண்ணா, கோவலன் கல்யாணம் நடக்கி இன்னைக்கு கூத்தியா வைக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி இந்த நாடகத்தை கண்டு அது ஒரு பாடமா இருக்கும்.
ஆ ஆ ஆமா, உன்னாட்டம்
ஏய், நான் கூத்தியா வைக்கிறவனா?
இல்லை கொள்ளக்கார ஆட்டம்.
அப்படி இருந்தாலும் இந்த நாடகத்துல முதல் சபைக்கு தர்பார் யாரு?
ஆ ஆ யாரு?
காவேரி பூம்பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய மாசாத்துவான் செட்டியாரே வருகிறார்.
ஆ மாச்சோட்டான் செட்டியா செட்டியார் வர சொல்லு.
ஆமா. ஆ.